ஆ சொல்லுங்கய்யா. வணக்கங்கய்யா.
ஆ வணக்கம். ஆ.
வணக்கம்.
ஆ.
ஓகே. நான் வந்து நீங்கள் மிந்தி மீட்டிங்கில் சொல்லிக்கிட்டு இருந்தீங்க, இன்னைக்கு சாப்பிட சொல்லிட்டுன்னு. நான் வந்து இன்னைக்கு சாப்பிட வேண்டாம்னு இருக்கேன்.
ஆ.
இன்றைக்கும் விரதம்னு.
ஆ.
நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
ம்.
சாப்பிட சொல்கிறீங்களா?
பரவாயில்ல பரவாயில்ல பரவாயில்ல. எது வசதியோ அது செய்யுங்க.
நான் வந்து இப்போ ஆறு மணிக்கு வந்து ஆ, கொஞ்சோண்டு கருப்பட்டி இருபத்தஞ்சி கிராம் கருப்பட்டி, கொஞ்சம் தேன், கொஞ்சம் லெமன் கலந்து தண்ணி குடிச்சிட்டேன்.
ம். ம்.
கருப்பட்டி மட்டும் சாப்பிட்டேன்.
ம்.
இப்போ நீர் மருத்துவத்தில் இருக்கேன்.
ஆ.
நாளைக்கு காலையில் தான் எங்கள் வீட்டில் சொல்லிட்டேன். நான் இன்னைக்கு ரா இன்னைக்கு ராத்திரி சமைச்சிட்டு நாளைக்கு காலையில் சாப்பிடலாமா?
சாப்பிடு சாப்பிடுங்க. ஒன்றும் பண்ண சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
பிரச்சனை இல்லைல்ல?
ம்.
ஆ ஓகே. இன்னும் இன்னொன்று உங்கள்கிட்ட கேட்க ஆ ஓகே.
சுத்தமா இருந்தா சரி. சுத்தமா இருந்தா சரி.
இன்னொன்று உங்ககிட்ட கேட்கணும். நான் ஸ்டார்ட் பண்ண அன்றைக்கி புதன்கிழமை வந்து அன்றைக்கி தான் சாப்பிட்டேன் கடைசியாக அஞ்சரை மணிக்கு.
ம். ம். ம்.
மூணு நாள் விரதம். அஞ்சரை மணிக்கு அன்றைக்கி சாப்பிட்டேன்னா அன்றைக்கி அவரைக்காய், புடலங்காய் பரட்டி கொஞ்சம் சாப்பிட்டு மிச்சம் இருந்துச்சு ஐஸ்
ம். எங்க மூஞ்சியே தெரியலையே. மூஞ்சி வெளிச்சம் இல்ல, ஒண்ணும் இல்ல, இருட்டா இருக்கு.
ரூமில் உட்காந்துருக்கேன், இன்னும் குளிக்கல.
பரவாயில்ல பரவாயில்ல.
ரூமில் உட்காந்து ஆ ரூமில்
குளிக்காட்டு பரவாயில்ல, அப்புறம் குளிங்க. உள்ள குளியல் பண்ணுது இல்ல. ஆ ஆ.
ஆ என் மூஞ்சியை பார்க்க போகிறீங்களா? அப்பா சரி.
அவ்வளவுதான். பேசாம உட்காந்துக்குங்க. பேசாம உட்காந்துக்குங்க. ஏன் பதட்டப்படுறீங்க? பேசாம உட்காந்துக்குங்க. எப்பயுமே நீங்க தான் தெ- நீங்க தான் தெளிவா இருக்கணும். இப்ப நான் தெளிவா உட்காந்துருக்கேன்ல, அதே மாதிரி நீங்க தெளிவா இருக்கணும். வகுப்புல பேசுறதுக்கு முன்னாண்ட, ஆஹ் ஆசிரியர்கிட்ட போறதுக்கு முன்னாண்ட, மருத்துவர்கிட்ட போற எவ்வளவு டிசிப்ளினா போகணும், அந்த மாதிரி டிசிப்ளினா வந்துடணும்.
சரி.
நீங்களே ஒரு ஒழுக்கத்தை நீங்களே கொண்டு வந்து ஒரு பேசுறப்போ இருட்டுல பேசாம, இருட்டுல பேசக்கூடாது. புரியுதா? முகம் பார்த்து பேசணும். இருட்டுல பேசுறது என்னன்னு தெரியாது. எல்லாம் தெளிவா இருக்கணும். இது ஏனா தானே செய்யக்கூடாது.
ஆமாம் ஆமாம்.
என்னது?
மூஞ்சி பார்த்தா தான் தெரியும் உங்களுக்கு. என் மூஞ்சி பார்த்தா தான்.
ம் சும்மா தினம் இது விளையாட்டு இல்ல. மூஞ்சி நல்லா தெளிவா இருக்கணும். இருட்டா இருக்குது, ஒண்ணுமே தெரியல, ஒரு பாதி தான் தெரியுது. சரி, இனி நாளைக்கு சரி பண்ணிக்க, ஒன்றும் பரவாயில்ல விடுங்க.
பாதி தான் தெரியும்.
நாளைக்கெல்லாம் சரியா உட்காந்துக்குங்க. எல்லாமே எனக்கு நீங்க எந்த நாடு, நான் எந்த நாடோ, எங்கேயோ உட்காந்துருக்கிறீங்க.
ம்.
இதை வந்து குறைஞ்சபட்சம் ஒரு முழு உடல் தெரியல, என்ன ஆகுறது? நீங்க விருப்பப்பட்டா செய்யலாம். இப்ப அந்த மூச்சு வாங்குறது ஏதாவது ஒரு விழுக்காடு மூச்சு வாங்குறது குறைஞ்சிருக்கா?
அது எனக்கு பிரச்சனை இல்லையா. அது நான் வந்து குறைஞ்சிருக்கு. மூச்சு வாங்குறது குறைஞ்சிருக்கு. அது பிரச்சனை இல்லை. நான் அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அதாவது நான் கேட்கறது புதன்கிழமைக்கு இன்னைக்கு என்ன, இன்னைக்கு இன்னைக்கு சனிக்கிழமை இல்லையா? இன்னைக்கு சனிக்கிழமை தானா?
சனிக்கிழமை.
ஆ.
ஆ சனிக்கிழமை தான்.
இந்த புதன்கிழமைக்கும் சனிக்கிழமைக்கும் செவ்வாய்க்கிழமை இருந்திருக்கிறதுக்கும், செவ்வாய்க்கிழமைன்னு வச்சுக்குவோமே, செவ்வாய்க்கிழமை இருந்ததுக்கும் இன்னைக்கு சனிக்கிழமை இருந்ததுக்கு ஏதாவது ஒரு கடுகளவு மாற்றம் இருக்கா?
வே வியாழக்கிழமைக்கும் சனிக்கிழமைக்கும். வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை.
புதன்கிழமை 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 போன புதன் புதன்கிழமை இன்னைக்கு சனிக்கிழமை.
புதன்கிழமை புதன்கிழமை தான் நான் சாப்பிட்டேன்.
புதன்கிழமைக்கு இருக்கிற நிலைப்பாட்டுக்கும் இன்னைக்கு சனிக்கிழமை இருக்கிற நிலைப்பாட்டுக்கும் ஏதாவது கடுகளவு வித்தியாசம் இருக்கா?
இல்ல, எனக்கு நேற்று எனக்கு டிஃப்ரெண்ட் இருக்குது. இப்போ வந்து எனக்கு இந்த இது கொஞ்சம் நல்லா இருக்கிற மாதிரி இருக்குது. இந்த இடத்துலலாம் எல்லாம் கொஞ்சம் நல்லா இருக்குது. எல்லாம் நல்லா இருக்கிற மாதிரி இருக்கு.
ம்.
மூச்சு விட கொஞ்சம் நல்லா இருந்துச்சு காலைல.
அ சுவாசம் பண்ணுவதற்கு கொஞ்சம் லேசான ஒரு லேசான முன்னேற்றம் இருக்குதுன்னு சொல்ல வர்றீங்க இல்லையா?
ஆமா, ஆமா. எனக்கு தெரிது.
அதுதான் முக்கியம். அதுதான் அப்ப அதுதான் முக்கியம்.
ம்.
இன்னும் போக போக இந்த முன்னேற்றம் உணர ஆரம்பிக்குவீங்க. ஆ?
எனக்கு தண்ணி தண்ணி
இப்ப என்ன, சிறுநீர் நல்லா பிரியுது. சிறுநீர் நல்லா பிரியுது.
ஆமாமா. நல்லா புரியுது.
நல்லா மஞ்ச மஞ்சளா போகுது இல்லையா?
ஆமா. நல்லா போகுது. இன்னைக்கு காலையில வந்து ரெண்டரை மூணு மணிக்கு வந்து கொஞ்சோண்டு மொச்சக்கொட்டை ரெண்டு மொச்சக்கொட்டை அளவுக்கு மலம் போச்சு.
ம். கட்டி கட்டியா கட்டி கட்டியா புழுக்கு புழுக்கையா போங்க. கட்டி கட்டியா உருண்டை உருண்டையா.
ஆ ரெண்டு ரெண்டு மொச்சக்கொட்டை அளவுக்கு போணுச்சு. புழுக்கையா.
ஆஹ் அந்த பழைய புழுக்கைன்னு பேரு. பழைய புழுக்கை. இப்ப புரியுதா? இன்னும் நல்லா சேர்ந்திருக்கும்.
ஓகே.
கொடுமையா வந்து வ- மலச்சிக்கல் உண்டாயிருக்கும். அது வந்து நிற்கும். அப்ப இனிமேக்கா நீங்களே செய்துக்கலாம். பத்து ரூபா செலவுல பத்து ரூபாய் செலவுல இனிமேக்கா நீங்களே தயாரிச்சுக்கலாம். பத்து ரூபாய் செலவுல.
ம். சரி, சரிங்க. அது பிறகு இப்போ நான் போய் இப்போ இருக்கிற நிலைமையில செய்ய முடியாதே.
அவ்வளவுதான்.
நான் இப்ப இருக்கிற நிலைமையில போய் செய்ய முடியாதே.
அது ஒண்ணும் இல்ல. அது தண்ணி டியூப் ஒன்று வாங்கிட்டு வர சொல்லிருங்க. பார்த்தீங்களா? ஒரு சென்டிமீட்டர் அகலம் தண்ணி வாட்டர் டியூப் இருக்கு இல்லையா?
ஆ.
ஆ, ரசமட்டம் பாக்குறது.
ஓகே. ஓகே. அதான் சொன்னீங்க சொன்னீங்க.
அது ம-
வீடியோ போட்டீங்க. நீங்க வீடியோ போட்டு சேவ் பண்ணி வச்சிருக்கேன்.
ஆ
வீடியோ போட்டு சேவ் பண்ணி வச்சீங்க. அந்த டீப்ப வந்து எப்படி செய்யணும் எல்லாம் சொல்லியிருக்கீங்க. எல்லாம் சேவ் பண்ணிட்டேன்.
ஆமா. அது ஒண்ணுமே இல்லை. இது இருக்கு இல்லையா?
ஆமா, ஆமா. அந்த கேன் தான் எப்படி?
ஏ, இந்த இடத்துல ஒரு இந்த இடத்துல ஒரு ஓட்டை போடு. இந்த இடத்துல ஒரு ஓட்டை போட்டுருங்க.
ஓகே.
ஓட்டை போட்டு எம்சிஎல் இருக்குல்ல, எம்சிஎல் எம்சிஎல்
ஆ சரி கம். ஓகே.
எம்சிஎல் எம்சிஎல்.
எம்சி ஓகே. எம்சின்னா கம்மு தானே?
ம். அது கம்மு வந்து ஒட்டாது. எம்சிஎல் தான் நல்லா ஒட்டும். அது தண்ணீரை ஒட்டுறது எம்சிஎல்.
ஓகே. ஓ! தண்ணியில ஆ ஓகே. நான் கேட்டு பார்க்குறேன். அப்புறம் தண்ணி
அது வந்து கருப்பு கருப்பும் இருக்கு. அது ரெ- ரெண்டு ரெண்டு பேஸ்ட் இருக்கு அதுல. ரெண்டு கெமிக்கல் இருக்கும் அதுல. செராமிக் அது.
ஆ.
அது கருப்பாவும் இருக்கும், வெள்ளையா இருக்கும்.
ஓகே, ஓகே.
கருப்பா இருக்கும், வெள்ளையா இருக்கும்.
வெள்ளையா இருக்கும்.
அந்த கருப்பு கருப்பு ஒரு ரெண்டு கிராம் எடுக்கணும், வெள்ளை ரெண்டு கிராம் எடுக்கணும்.
Okay, okay, okay.
ரெண்டையும் போட்டு அஹ், ரெண்டையும் போட்டு கலக்கிட்டீங்கன்னா பிசின் மாதிரி ஒரு ஒரு நிமிஷம் நல்லா பிசையணும்.
ஆ.
அப்ப இந்த ஓட்டை போட்டு அந்த டியூப் உள்ள சொருகிறங்க. ஓட்டை போட்டு
டீ டீப்ப உள்ள சொருகிடணும்.
உள்ள சொருகிட்டு மேல வந்து அந்த எம்சிஎல் ஒட்டிட்டீங்கன்னா நூறு வருஷத்துக்கு கண்டு வராது.
ஓ! ம்.
நீங்க கம்மெல்லாம் போட்டா நிக்காது.
Okay.
ஏன்னா இங்க டென்சிட்டி கிடையாது.
Okay, okay, okay.
புடி புடிமானம் கிடையாது. புடிமானம் இங்க கிடையாது. என்னது? கிரிப் கிடையாது.
Okay, okay. Okay. அது எம்சிஎல் எம் எம்சிஎல்யா அந்த கம் பேரு?
ம்.
எம்சிஎல்.
எம்சிஎல் எம்சிஎல் போடுங்க, வரும் பாருங்க. எம்சிஎல் போடுங்க. எம்சிஎல் கம்னு போடுங்க.
எம்சிஎல் கம். ஓகே. நான் எழுதி வச்சுட்டேன். நான் எழுதி வச்சுட்டேன்.
அதை போட்டு பாருங்க, வரும்.
அப்புறம் ஓகே. நான் அப்புறம் போட்டு பார்க்குறேன்.
நீங்களே அஹ், அஹ், ஒரு லிட்டர் காலி பாட்டில், வேஸ்ட் பாட்டில் இது. என்னது? இது தூக்கி எறிகிற பாட்டில்.
ஆமா, ஆமா, ஆமா.
இதுல ஒரு கைத்தை போட்டு மேல இப்படி தொங்க விட்டுருங்க. இப்படி கைத்தை போட்டு மேல கழிவறையில தொங்க விட்டுருங்க, அவ்வளவுதான்.
அது ஏற்கனவே எங்க மாமா செஞ்சுட்டு இருக்காரு. அவர்கிட்ட கேட்டுக்குவேன்.
அவருக்கெல்லாம் பத்தாதுங்க, மூளை பத்தாது அவருக்கெல்லாம்.
அதான்.
நேரம் செஞ்சு கொடுத்துருக்கணும், செஞ்சு கொடுத்துருக்கணும். இந்நேரம்
ஆமாமா செஞ்சு அவரு வீக்கா தான் இருக்காரு. அவரு
அது அவ்வளவுதான் முடிஞ்சாங்க, அவ்வளவுதான் முடிஞ்சாங்க.
ஓகே, நான் செஞ்சுக்கிறேன். இந்த சாப்பாட பத்தி தான் கேட்க பார்த்தேன். அதான் நாளைக்கு சாப்பிட்றேன்னு உங்கள்கிட்ட சொல்ல கேட்டேன். நாளைக்கு சாப்பிட்றேன். இன்னைக்கு இந்த தண்ணி குடிச்சிக்கிட்டே இருக்கேன். முடியும் தானே? பிரச்சனை இல்லைல்ல? அதனால எனக்கு மலச்சிக்கல் எதுவும் வருமா?
ஆமா ஆமா ஆமா.
வராது. மலச்சிக்கல் வராதுல்ல அதனால?
மலச்சிக்கல் வரும். மலச்சிக்கல் வராம இருக்கிறத அந்த காய்கறி சாப்பிட சொல்றோம்.
அதான் காய்கறி ரொம்ப போட்டு சாப்பிடுவேன். நான் காய்கறி நீங்க சொன்ன மாரி ரொம்ப போட்டுருவேன்.
நாளை அது நிறைய போட்டு சாப்பிடுங்க. உப்
நான் இது அரசாணி காய் அரசாணி காய் வாங்கி வச்சுருக்கேன். அது பரங் பரங்கிக்கான்னுவாங்க. அதுவும் வச்சுருக்கேன்.
ஆமா, நிறைய சாப்பிடுங்க.
அத ப அதுவும் பீட்ரூட்டும் பெரட்டிடுறேன்.
உ- ஆ.
கொஞ்சோண்டு சோறு போட்டு நல்லா பெசஞ்சு சாப்பிட்றேன். நல்லா தேங்காய் எண்ணெய் தேங்காய் எண்ணெய் பாக்கெட்டா?
ம் போடலாம்.
இருக்குடா எண்ணெய் தேங்காய் எண்ணெய் இருக்கு. தே எண்ணெய் கூட ஊத்தணும்.
ம். உப்பு காரம் உப்பு காரம் மட்டும் கம்மியா போய் என்ன என்ன பரவாயில்ல, என்ன நிறைய ஊத்துற போதும், என்னென்ன ஊத்திக்கணும் தப்பு கிடையாது.
எண்ணெய் கூட ஊத்தணுமா?
உப்பு காரம் குறைய, உப்பு காரம் குறைச்சிக்கோங்க, உப்பு காரத்தை குறைங்க.
ஓகே. உப்பு காரம் ஓகே, ஓகே. சரி, சரி, சரி.
தாளி எண்ணெய் ஊற்றி தாளிச்சுக்கலாம், நெய் ஊற்றி கூட தாளிச்சுக்கலாம்.
ஓகே. ஆ எங்க நான் தாளிச்சிடுவேன் நான் தாளிச்சிடுவேன். நெய் இல்ல, நெய் பிறகு வாங்கி.
உங்களுக்கு என்ன வேணுமாலும் எந்த எண்ணெய் வேணாலும் போட்டுக்கலாம். நெய் போட்டுக்கலாம், எண்ணெய் போட்டுக்கலாம், டால்டா போட்டுக்கலாம், எண்ணெய் போட்டுக்கலாம், பாம் ஆயில் போட்டுக்கலாம்.
ஓகே.
என்ன கிடைக்குதோ போடுங்க, அவ்வளவுதான்.
ஓகே. இன்னைக்கு ராத்திரி சமைச்சு வச்சுட்டு, நாளைக்கு ச அத திருப்பி சூடாக்கி சாப்பிடலாம் தானே? அது அதுக்கு கேட்டேன் நான்.
ஏன் காலையில எந்திரிச்சு சமைக்க முடியாதா? என்ன அஞ்சு நிமிஷம் பண்ணிடலாமே. காய் வேகறதுக்கு அஞ்சு நிமிஷம் தானே ஆகுது. அல்ல நறுக்கி வச்சுக்கோங்க, நறுக்கி வச்சுக்கோங்க, நறுக்கி வச்சுக்கோங்க.
ஆமா, ஆமா. நான் தான் செய்யணும். ஆ. ஓகே. நறுக்கி வச்சுக்கிறேன். Okay, okay.
உயிரெல்லாம் போகாது.
சரியா.
உயிரெல்லாம்
போகாது, போகாது. நீங்க தான் சொல்லிட்டீங்க உயிர் போகாதுன்னு.
சுத்தம் பண்றவனுக்கு எதுக்கு உயிர் போகுது? இப்ப உங்க விஷம் கரைஞ்சிட்டு வருது. விஷம் ஒண்ணுக்கு போயிடுச்சு இல்ல, ஒண்ணுக்கு போனா விஷம் போகாது.
ஆமா கரைஞ்சிடுச்சு. அது ரொம்ப
ஒண்ணுக்கு போயிட்டு இருந்த ஒண்ணுக்கு வந்து மஞ்ச மஞ்சளா போயிட்டு இருந்தா விஷம் ஆ, நீங்க சாவுல இருந்து தப்பிக்கிறீங்கன்னு அர்த்தம். சாவுல இருந்து
தப்பிக்கிறேன்னு அர்த்தம்.
மெல்ல மெல்ல என்னது?
மெல்ல மெல்ல தப்பிக்கிறேன்.
ஆஹ் முதல் படி ஏறியாச்சு இல்ல. இப்ப போக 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 இன்னும் பத்து இருபது நாள் போக போக மூச்சு வாங்குறது அப்படியே குறைஞ்சிட்டே வரும்.
ஆமாமாமா. ஆமாமாமா.
மூச்சு வாங்குறது குறைஞ்சாவே இந்த கையை அஹ், இடது கை தூக்க ஆரம்பிச்சிடுவீங்க.
ஆ இடது கை தூக்கலாம். Okay, okay, okay.
ம் இடது கை இதெல்லாம் பதிவு, ரெக்கார்டு, இதெல்லாம் பதிவு.
மூச்சு வாங்க.
சரியா?
ஆமாமாமா.
ஆ, அதனால ப நோயற்ற வாழ்வே குறைவு. அப்ப நீங்க என்ன பண்ணீங்கன்னா எழுபத்தி ரெண்டு மணி இப்ப கூட நீங்க என்ன பண்ணாங்கன்னா ஏதாவது மயக்கம் கிறுகிறுப்பு சோறு வர்ற மாதிரி இருந்தா நீங்க வந்து ஆஹ், வெல்லத்தை க- வெல்லத்தை போட்டு சாப்பிடலாம். வெல்லத்தை போட்டு மயக்கம் கிறுகிறு சோறு வந்து வெல்லம் போட்டு வெல்லத்தை தொ- வெல்லத்துல தொடங்கி தண்ணியில வெல்லத்துல முதல்ல தொடங்கிருங்க.
கருப்பட்டி போட்டு.
ஆஹ் எலுமிச்சை பழம் போட்டு ஆஹ் வெல்லத்தை கடிச்சு சாப்பிட்டாலும் சரி, வசதி இருந்தால் எலுமிச்சை பழம் போட்டு சாப்பிடுங்க.
ஆ.
வசதி இல்லைன்னா எலுமிச்சை பழத்தை வெறும் வெல்லத்தையே நல்லா ஐம்பது கிராம் நல்லா பொடி பண்ணி நல்லா வாயில போட்டு நல்லா சப்பி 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 சாப்பிட்டுக்குங்க. சாப்பிட்டதுக்கு அப்புறம் தண்ணி நீர் பயிற்சி கொஞ்சம் கொஞ்சமாக குடிச்சிட்டே வாங்க. ஒன்றுக்கு போயிட்டே இருக்கும்.
ஓகே.
சாயங்காலம் வரைக்கும் நாளைக்கு வரைக்கும் பண்ணுங்க. பண்ணிட்டு இடையில ஏதாவது மயக்கமாக இருந்ததுன்னா சாதாரண உணவு சாப்பிட்டுங்க. ஏதாவது பயமா இருந்தது அப்படின்னா நீங்க அரிசி சோறு தின்னுக்க வேண்டியதுதான். என்னது? அரிசி சோறு தின்னுக்க வேண்டியதுதான்.
நாளைக்கு வந்து ஒரு நாள் காலையில சாப்பிட்ட பிறகு, திருப்பி சாயந்தரம் சாப்பிடணுமா?
இல்லை இல்லை இல்லை, மறுபடியும் எழுபத்தி ரெண்டு மணி நேரம் நீர் பயிற்சி.
அப்புறம் ம ம எழுபத்தி ரெண்டு மணி நேரம் ஓ! திருப்பியா? ஆமா, ஆமா.
ஆமா, எழுபத்தி ரெண்டு மணி நேரத்துக்கு ஒருக்கா உங்களுக்கு உணவு. இனிமேல் எழுபத்தி ரெண்டு மணி நேரத்துக்கு ஒருக்கா உணவு உங்களுக்கு.
ஒரு தாட்டி தான் உணவு. அப்போ நாளைக்கு ஆ ஆரம்பிச்சோன்னே. ஓகே, ஓகே.
ஆமா, அந்த அப்ப நிறைய சாப்பிட்டுக்குங்க. அப்பளம் வச்சு சாப்பிடுங்க. ஒரு அப்பளம் வச்சுக்கோங்க, ஒரு வடை வச்சுக்கோங்க, என்னென்ன பிரியமோ வச்சுக்கோங்க. எல்லாமே என்னென்ன பிரியமோ எல்லாம் வச்சுக்கோங்க.
அந்த சர்க்கரைவள்ளி கிழங்கு பொரிச்சது சாப்பிடலாம்?
எல்லாமே வச்சு தின்னுக்குங்க.
ஆ ஓகே, ஓகே. சரியா, சரியா.
சைவ உணவு என்ன வேணாலும் தின்னுக்கலாம்.
சரி.
சைவ உணவு என்ன வேணாலும் தின்னுக்கலாம்.
ஓகே. சரியா, சரியா.
ம்.
ஓகே.
அவங்க முன்னாடி அது அது
ஏன்னா கிழங்கு கிழங்கு வந்து மலச்சிக்கல் வருமான்னு பார்த்தேன். அதான் யோசிக்கிறேன். வராதுல்ல?
மலச்சிக்கல் வந்ததுன்னா என்ன பண்ணுவீங்க?
மலச்சிக்கல் வந்தா நான் தான் அதான் இனிமா சொன்னீங்க. இனிமா இப்போதைக்கு இல்ல. நான் திருப்பி காய்கறி நடக்கும்.
இனிமே இல்லாத பொழுது இனிமே இல்லாத பொழுது மலச்சிக்கல் வருமாறு என்ன சேர்த்து சாப்பிடலாம்?
எனக்கு தெரியும். காய்கறி தான் சாப்பிடணும்.
ஆ, காய்கறி அதிகமா தின்னா மலச்சிக்கல் சரியா போச்சு. என்ன பெரிய விஷயமான்னு கேக்குறேன்.
ஆமா. காய்கறி சாப்பிடணும். ஆ. பப்பாயா சாப்பிடக்கூடாது.
காய்கறி அதிகமா தி-
பப்பாயா சாப்பிடக்கூடாது.
சாப்பிடலாம்.
ஆ பப்பாயா எனக்கு கிடைக்கும்.
காய பப்பா காயா வாங்கு, காயா வாங்கி பொரியல் பண்ணி சாப்பிடுங்க.
ஓ! பப்பா பப்பாளி காயா வாங்கி ஓகே, ஓகே, ஓகே.
அதான் சுவையா இருக்கும்.
ஆமா, ஆமா, ஆமாமா. ஓகே. அது கிடைக்கும், அது கிடைக்கும். சரியா, சரியா.
எங்க ஊர்ல எங்க ஊர்ல வந்து சாம்பாருக்கு, எங்க ஊர்ல பொரியல், எங்க ஊர்ல கொ- பருப்பு குழம்புல போடுவாங்க. எங்க ஊர்ல பருப்பு குழம்பு அதெல்லாம் எங்க ஊர்ல பருப்பு குழம்புல போடுவாங்க பப்பாய் காய்.
ஓ! பப்பாயாவா? நாங்க இங்க கிடைக்கும். ஓகே, ஓகே. சரியா. நான் செய்றேன். சரி, சரி, சரி.
ஆஹ் எங்க ஊர்ல பப்பாளி காய் வந்து ப- பருப்பு குழம்புல போடுவாங்க. பருப்பு குழம்பு எல்லாத்துலயும் போடு. சுரக்காய்க்கு பதிலா போடுவாங்க. சுரக்காய்க்கு பதிலா பப்பாளி காய் போடுவாங்க.
Okay, okay.
சுரக்காய் மாதிரியே இருக்கும் பப்பாளி. சுரக்காய் மாதிரியே, சுரக்காய் தான். சுரக்காய், ஆஹ் அப்புறம் வந்து மேரக்காய், மேரக்காய் சவ் சவ் மேரக்காய்.
சௌ சௌ. அது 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 செய்வேன் அடிக்கடி. சௌ சௌ செய்வேன். சொரக்காய் செய்வேன், பரங்கிக்காய் செய்வேன். அவரைக்காய் செய்வேன். நான் இது மூணு மாசமா செஞ்சு இது மூணு மாசமா செஞ்சு சாப்பிட்டுட்டு இருக்கிறதுனால தான் எனக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்கா இருக்கு.
பரங்கிக்காய் ரொம்ப நல்லது. ம்.
எனக்கு இப்ப மூணு நாள் என்னால இருக்க முடியுது.
ஏன் கேமரா ஆடிட்டே இருக்கு?
இல்ல பிச்சை கையில பிடிச்சிருவேன். பிச்சை கை தான் எனக்கு பலன் இல்லையா?
அப்ப நிறுத்த ஒரு டேபிள் மேல வச்சிட வேண்டியது தானே?
பிச்சை கை. ஓகே. சரியா? ஆ. ஆ டேப்ல வச்சுட்டேன்.
ஆ, வச்சுதான் முண்டு. ஆ, இப்படி வச்சு பாஸ்வேர்டு போட்டு ஏன் இப்படி பண்றீங்கன்னு கேக்குறேன். ஆ? அது வச்சிட வேண்டியது தானே?
தெரியுதா? தெரியுதா உங்களுக்கு?
ஆ, தெரியுது தெரியுது.
சேவிங்லாம் சேவிங்லாம் பண்ணிட்டேன் நேத்து.
ம் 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 நானும் பண்ணிட்டேன் பாருங்க. ஆ ஆ ம்
ஆ நேத்து ஒரு ஆள் வந்து ஒருத்தர் வந்துட்டாரு கோலாலம்பூர்லேருந்து. அவர்கிட்ட அந்த மூச்சு வாங்குறத வச்சு ஆர்கியூ பண்ணிட்டு இருந்தேன்.
ம்
எனக்கு மூச்சு வேற வாங்குது, என்ன அவருக்கு மூச்சு வாங்குதுன்னாரு.
ம்
இன்னொருத்தர் சொல்றாரு, அவர் மூச்சு வாங்கினாலும் உன்கிட்ட எப்படி பேசுறாரு? அவ்வளோ சத்தமா பேசுறாரு.
ம்
அவருக்கு பிரச்சனை இல்லை அப்படின்ட்டாரு அவரு.
ம்
ஆ அவரு சொல்றாரு. அவரை நான் பார்த்ததில்ல யாருன்னு. அவரு மூச்சு வாங்கும் ஆ- ஆர்வமா பேசுறாரு.
ம். ம்.
அவருக்கு உள்ள பிரச்சனை. அது மூச்சு வாங்குறது ஒண்ணும் இல்ல. அது நோய் இல்ல அப்படின்ட்டாரு.
ஆ. ஆதாரம். அப்ப நல்ல செய்திய நூத்துல ஒரு தான் நல்ல செய்தி சொல்றான், நூத்துல ஒண்ணுதான் நல்ல செய்தி சொல்றான். அப்ப நல்லது நடக்குது, நல்லது நடக்குது.
சொன்னாரு.
பாசிட்டிவ் மேட்டர், பாசிட்டிவ் தொடங்கி இருக்குது, பாசிட்டிவ்.
ஆமா. அத சொன்ன உடனே எனக்கு கொஞ்சம் நம்பிக்கை மேல வந்து கூட வந்துச்சு.
அதுதான் சொல், அதாவது அததான்
அவர்கிட்ட அவர்கிட்ட ஆர்கியூ பண்ணிட்டு அரை அரை மணி நேரம் நான் சீக்கிரம் போக சொல்லிட்டேன். நான் ரெண்டு நாள் ஃபாஸ்டிங் இருக்கேன், சீக்கிரம் போயிருங்க, நான் கொஞ்சம் வேலை இருக்கு, ரூம்லாம் கிளீன் பண்ணணும், அப்புறம் போய் குளிக்கணும், சேவிங் பண்ணணும், மீட்டிங்ல கலந்துக்கணும்னு. அவரு போகாம என் கேள்வி மேல கேள்வி கேட்டுருக்காரு. அப்புறம் விரட்டி அடிச்சுட்டு அரை மணி நேரத்துல ரெண்டு பேர்த்தையும் விரட்டி அடிச்சுட்டு வந்து ரூம்லாம் வேக்யூம் பண்ணிட்டு சுத்தம் பண்ணிட்டு குளிச்சுட்டு தான் அப்புறம் உங்களுக்கு பதிவு போட்டேன். இப்போ உங்கள்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன்.
இவ்வளவு ஆக்டிவா, இப்ப இவ்வளவு ஆக்டிவா இருக்கிறது யாருக்கும் புரியலையா?
ஆ அதான் என்னன்னு தெரியல, எனக்கு தெரியல. ஆனா எனக்கு மூச்சு வாங்குறது பிரச்சனை இல்லையே. அது நோக்கல் தானே.
அவனுக்கு தான் பிரச்சனை, அவனுக்கு தான் பிரச்சனையா இருக்குது.
அவங்களுக்கும் பிரச்சனை. அவரு இனிப்பு நீர் மருந்து சாப்பிட்டுட்டு இருக்காரு. கண்ணு கண்ணு வேற கொஞ்சம் குறைஞ்சிருச்சு, காது வேற கேட்க மாட்டேங்குது.
சரி, என்ன என்ன பேசுனீங்க அதை மட்டும் சொல்லுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் பேசுங்க, முடிச்சுக்கலாம். என்ன பேசுனீங்க, அந்த விவாதம் என்ன நடந்தது அதை மட்டும் சொல்லுங்க.
நான் ஏ- ஏன் பாஸ்டிங் எடுக்கிறேன்னு அதை பத்தி கேட்டுக்கிட்டே இருந்தாரு.
ஆ,
அதை நான் சொல்ல விரும்பல அவங்ககிட்ட. அவங்க ரொம்ப ஆர்கியூ பண்ணுவாங்க.
ம்.
நான் அது என்ன பேச வச்சு அவர் பேரு என்ன அவங்கெல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்தாரு. நான் இப்போ மூணு நாள் சென்று நல்லா ஆனோன்னு உங்கள்கிட்ட சொல்றேன்ட்டேன். இப்ப கேட்டாங்கன்னா சொல்ல நானே இன்னும் மூச்சு வாங்குது. நான் இப்ப சொன்னா நீங்க நம்ப மாட்டீங்க, இதெல்லாம் பொய்ன்னு தான் சொல்லிட்டு போவீங்க.
ம். ம்.
நான் நல்லா போயிட்டோன்னு உங்கள்கிட்ட சொல்றேன்.
ம்.
நான் கால் பண்றேன், நீங்க வாங்க அவர்கிட்ட ஜாயின் பண்ணுங்கன்ட்டேன்.
ம். ம்.
அப்ப என் ஃபோன் நம்பர்லாம் வாங்கிட்டு போயிட்டாரு. நான் வாங்கி வச்சுக்கிட்டேன் வேற, அவரு கொடுத்த அவரே கொடுத்தாரு. நான் வாங்கி வச்சுக்கிட்டேன். நான் க- மூணு நாள் நாலு நாள் சென்று ஒன்னாக சொல்றேன் அப்படின்னு நான் சொன்னேன்.
நீங்க என்ன தெரியுமா சொல்றீங்க? இது வந்து அஹ், இது இடைவிட்டு செய்கின்ற ஃபாஸ்டிங் சொல்லுங்க.
ஆ,
இதுக்கு பேர் என்ன தெரியுமா? இது ஃபுல் ஃபாஸ்டிங் கிடையாது. There is no full fasting. இது it is only intermittent fasting. என்னது? Intermittent fasting.
Okay okay ஆ சரி அந்த ஒரு வீட்டில் ah
This is not a continue this is not a continuous fasting. This is not a continuous fasting.
ah,
This is only intermittent break fast. Break fast break fast break fast break.
Okay okay சரி.
ஒன்று சில பேர்த்துக்கு டுவெண்ட்டி ஃபோர் இது டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு ஒருக்கா போடுவான், பிரேக் சாப்பிட சொல்லிடுவான். அப்புறம் சில பேர்த்துக்கு பன்னெண்டு மணி நேரத்துக்கு பன்னெண்டு மணி நேரத்துக்கு ஒருக்கா சாப்பிட சொல்லுவான். இது வந்து இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு ஒருக்கா சாப்பிட சொல்லுவான். சில பேர்த்துக்கு முப்பத்தாறு மணி நேரத்துக்கு ஒருக்கா சாப்பிட சொல்லுவான். சில பேர்த்துக்கு நாற்பத்தி எட்டு மணி நேரத்துக்கு ஒருக்கா சாப்பிட சொல்லுவான். சில பேர்த்துக்கு ஐம்பத்தி ரெண்டு மணி நேரத்துக்கு ஒருக்கா சாப்பிட சொல்லுவான். சில பேர்த்துக்கு எழுபத்தி ரெண்டு மணி நேரத்துக்கு ஒருக்கா சாப்பிட சொல்லுவான். இதுக்கு மேல போ- கொண்டு போக மாட்டோம்.
சில பேர்த்துக்கு மூணு மணி நேரத்துக்கு ஒருக்கா சாப்பிட சொல்லுவோம். உங்களுக்கு எழுபத்தி ரெண்டு மணி நேரம், சில பேர்த்துக்கு மூணு மணி நேரத்துக்கு ஒருக்கா. என்னது?
எப்படி நம்பிக்கையில என்னைய எழுபத்தி ரெண்டு மணி நேரம் போட்டீங்க நீங்க? அதான் நீங்க போட்டோனே நானு
சீக்கிரம் நல்லாகட்டுங்கிறது தான். சீக்கிரம் நல்லாகட்டுங்கிறது தான். சீக்கிரம் நல்லாக வேண்டும்.
நாங்கலாம் இருக்கணும். ஓ ஓகே. அப்பன்னா நான் ஏத்துக்கிறேன். எனக்கும் ஆசை தான் அந்த மாரி.
ம் ம்.
ம் சரி. வேற எதுவும் இல்லையா?
அப்ப நம்ம எழுபத்தி ரெண்டு மணி நேரத்துக்கு ஒருக்கா, அது எழுபத்தி ரெண்டு மணி நேரத்துல கூட அது சின்ன சின்ன பிரேக் பண்ணிடுறோம். அந்த எலும்புச்சி பழம் சாப்பிட்டா பிரேக் ஆகும். அப்புறம் வந்து இந்த கருப்பட்டி சாப்பிட்டா பிரேக் ஆகும். எதுக்குன்னா அந்த நாக்குல படுகின்ற விஷத்தை எடுத்துக்கிட்டே இருக்கணும்.
ஓ! அதுக்கு தான். Okay, okay. ஓ!
அதை இறக்கி விடுறது கருப்பட்டி தான் நல்ல.
அதுக்கு தான் சொல்றீங்க.
கருப்பட்டி எலுமிச்சை பழம் நல்லா வேலை செய்யும். கருப்பட்டி எலுமிச்சம்பழம்
பேரிச்சம்பழம்?
பேரிச்சம்பழம் நல்லா வேலை செய்யும்.
ஆ காலையில ஒரு பேரிச்ச பழத்த பிச்சு பிச்சு மென்னு சாப்பிட்டேன்.
ம்.
அந்த கருப்பட்டியோட.
அப்ப சாப்பிட்றப்ப என்ன ஆகுன்னா, நீங்க இந்த நீங்க என்ன பண்ணுவீங்கன்னா வெறும் பல்லு வள தான், பல்லு வெறும் பல்ல மட்டும்தான் விளக்கியிருக்கீங்க.
அ.
ஆ ஆ ஆ ஆ ஆ ம். இதெல்லாம் மாறிடு ஆறு மாசம்.
அந்த உள்ளுக்குள்ள மாவு அந்த உள்ளுக்குள்ள மாவ காணோம் இப்ப. கொறஞ்சிருச்சு. நான் காலையில பார்த்தேன்.
ஆ.
கொஞ்சம் நல்லா இருக்கு. நாக்கு மிந்தியோட கொஞ்சம் நல்லா இருக்கு.
அந்த அப்படியே மாறிட்டே அந்த மஞ்சள்லாம் மாறி லேசான வெளி ரோசாப்பு மாதிரி வரணும்.
Okay, okay.
லேசான ரோசாப்பு மாதிரி வரும். அது வரும் வரும் வரும். ஆனா உள்ள இப்ப உங்களுக்கு வந்து மெடிசின் தான் நிறைய இருக்கு.
Okay, okay. நான் முன்னயே சொன்னேன். நீங்க சொன்னது உண்மதான். நீங்க மண்டையில சொன்னீங்கல்ல, நீங்க தான் சொன்னீங்க வெளிய. மண்டையில என்னோட மண்டை கெட்டு போச்சுன்னு. அது என்ன அர்த்தம்னு எனக்கு இன்னைக்கு விளங்கிட்டேன். நீங்க மிந்தி பேசுனீங்க, காலையில பேசுனீங்க மீட்டிங்ல கேட்டுக்கிட்டேன்.
ம் ம்.
விளங்கிட்டேன். இப்ப எனக்கு நல்லா இருக்கும் பேச மத்தவங்ககிட்ட.
அதுக்கு பேரு நீரோ.
உங்களோட
அதுக்கு என்ன சொல்லுவான்னா, இந்த நீரோ மருந்து கொடுத்தோன்னே, எந்த மருந்து கொடுத்தோன்னே மூளை செயல் செயல்பாடு நின்று போச்சு. இந்த மெடிசின் கொடுத்தோன்னே
அது போய் மண் மண்டையில ஏறிடும்.
மண்டையில ஏற, உடனே மண்டையில ஏறு, அடுத்த வினாடி மண்டையில ஏறு.
ஓ!
மண்டையில ஏறின உடனேயே எதை எதை கெடுக்கணுமோ அதை எதை கெடுத்து விட்டுரும். எதை எதை கெடுக்கணுமோ அதை எதை கெடுத்துரும். இவனுக்கு தெரியாது.
Okay, okay.
கண்ணு போயிரும், காலு போயிரும், இடுப்பு போயிரும், கை கால் விளங்காம போயிரும். அந்த அந்த விஷம் அங்கே உட்காந்துட்டே இருக்கும். அதை தான் இவன் ப- பண்ணுவானுங்க.
ம்.
அது ஒன்றும் பண்ண முடியாது. கடைசியில மூளை தான், எல்லாம் மூளை தான். அது இதுவே செயற்கையா இவங்க செயற்கையா கண்டுபிடிக்கிறானுங்க இவனுங்க. யாரு? இந்த எலன் மாஸ்க் செயற்கையா கண்டுபிடிச்சிருக்கான் நியூரல் லிங்க்னு. மண்டையில ஓட்டை போட்டு அதுல அந்த சின்ன ஒரு மெமரி கார்டு வச்சிடுறது. அந்த மூளை கொடுக்குற சிக்னலை வாங்கி மூளை அது வந்து கெமிக்கல் சிக்னல், அது பூரா கெமிக்கல் சிக்னல்.
ஓ!
இதுல பட்ட உடனேயே அந்த சிக்னலை வந்து வெளியிருந்து கண்ட்ரோல் பண்ணும். கையாட்டு காலாட்டுன்னு.
ஓ! Okay, okay.
அதெல்லாம் ஒன்றும் ஆட்ட முடியாது. அதெல்லாம் ஒன்றும் தோல்விதான் வரும். உள்ள ரத்தமே கெட்டு போச்சு, உடம்பே கெட்டு போச்சு, ம- விஷமாயி போ ரத்தம் விஷமாயி மூளை விஷமாயி போச்சு. மூளை விஷமானது எப்படி கை கால் ஆட்ட முடியும்?
ம்.
ஒன்றும் நடக்காது.
ஆமாமா.
எழுதி வச்சுக்க, எவன் வந்தாலும் மூ- கை கால் ஆட்ட முடியாது.
ம்.
எவனாலே முடியாது. அப்படியே முடிஞ்சாலும் அது தற்காலிக முன்னேற்றம் தெரியுமே, நிரந்தர முன்னேற்றம் கிடையாது.
ஆமா, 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 ஆமா. அது உண்மதான்.
அப்படியே நடந்தாலுமே தற்காலிக முன்னேற்றம், அது சுய மருத்துவம் கிடையாது. அது அது செயற்கை மருத்துவம் தான்.
ம். ம்.
அந்த மருத்துவத்துக்கு எத்தனை கேட்கறான் தெரியுங்களா? அஞ்சு லட்சம், அஞ்சு லட்சம் டாலருங்கிறான்.
ஆமா, ஆமா.
அந்த அந்த நியூரானை செக் பண்றதுக்கு அஞ்சு லட்சம் டாலர் ஆகலாம் அப்படிங்கிறான். அஞ்சு லட்சம் டாலர் எத்தனை கோடி ஆகுறது? ஆ?
ஆமா.
அஞ்சு லட்சம் டாலர், ம், அஞ்சு கோடி ஆறு கோடி ஆகுங்கிறான். சரி, அதை வாங்கி வச்சுட்டு எல்லாம் சரியா போயிருமா?
முடியாது, முடியாது. நீங்க சொல்றது தான் சரி.
சும்மா வாங்கி பொருத்திட்டா அப்படியே பொருத்தி விடுறீங்க, எவ்வளோ கை கால வேலை செய்ய ஆரம்பிச்சிருவேன்.
ம்.
என்னடா கதை விடுறீங்க நீங்க? ஆ? ம்? பண்டிகை வச்சு பார்த்துட்டான் கட்டுப்படுத்தலாங்கிறான். ஆ. எல்லாம் சரிதான். ஒரு கட்டத்துக்கு மேல அவரை தோத்து போயிடுவான். அந்த இடத்துல அவ்வளோ ஃபெயிலியர் ஆயிரும். ஒரு கட்டத்துக்கு மேல அது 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 ஃபாரின் மேட்டர். உடம்பு வந்து அது ஃபாரின் மேட்டர் ஏற்றுக்கொள்ளாது. ஃபாரின் மேட்டர் ஏற்றுக்கொள்ளாது. அது என்ன பண்ணும் தெரியுமா?
ஆமா, உண்மதான்.
ஆ?
ரிஜெக்ட் பண்ணிரும்.
அது என்ன பண்ண ரிஜெக்ட் பண்ண ஆரம்பிக்கும். அதுல போய் ஃபங்கஸ் உருவாகும். ஃபங்கஸ் உருவாகி கண்டது.
ஓ!
ஏங்க இதய இதயம் வேலை செய்யறதுக்காக பேஸ் மேக்கர் வைக்கிறேன், ஆனா உயிரோட இருக்கானான்னு கேட்கறேன். எல்லாம் செத்து தானே போறான்.
ஆமா, செத்து தான் போறாரு.
அப்புறம் என்ன, அப்புறம் எதுக்கு அது வைக்கணும்?
ம். ஆமா. நீங்க நீங்க திருக்குறள்ல வந்து திருக்குறள்ல கரெக்டா கரெக்ட்டா விளக்குனீங்க.
ஒன்றும் பண்ண முடியாது.
எனக்கு ரொம்ப புரிஞ்சிருச்சு.
ஆ.
இது வந்து நான் வந்து ஆ பத்து வருஷத்துக்கு முன்ன நான் உடம்பெல்லாம் கெட்டு போனப்ப அக்குபஞ்சர்ல அவர் பழகி குடுத்தாரு.
ம். ஆ.
அக்குபஞ்சர் விளங்குது தானே ஐயா பேசுறது?
ஆ.
ஆ அக்குபஞ்சர்ல பழகி குடுத்தாரு. பசிச்சு சாப்பிடு, ராத்திரி வரணும்னு.
ஆ.
அப்ப திருக்குறளோட குறள சொன்னாரு. அருந்தியது அற்றது. அருந்தியது அற்றது, சாப்பிட்டது அ வெளிய போட்டது, அப்புறம் திருப்பி ஒரு பசி எடுக்கும் சாப்பிடுனாரு. ஆனா இவரு அருந்தியது தானே சொன்னாரு. அருந்தியதுன்னா தண்ணி குடிச்சது தானே சொல்றாங்க. இவரு ஏன் சாப்பிட்டதுன்னு அவருன்னு விளக்குறாங்க? இவங்க மத்தவங்கலாம் சாப்பிட்டதுன்னாங்க. அந்த அருந்தியதுக்கு வந்து சாப்பாடுன்னு சொல்ட்டாங்க. நான் ரொம்ப நாள் யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். இது அருந்தியதுன்னா தண்ணி. அப்ப இன்னைக்கு தான் நீங்க விளக்குனீங்க அதோட அர்த்தத்த.
ம்.
எனக்கு புரிஞ்சிருச்சு இப்ப. இத பத்தி நான் சொல்லிக்கிட்டு இருப்பேன்.
இது ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே வள்ளுவர் அருந்துவதுன்னு தண்ணீரை தான் குறிக்கும். இவன் சாப்பாடுன்னு போட்டு போயிட்டான். அந்த பரிமேலழகர் அந்த முண்டம் பண்ற வேலை தான். இந்த பரிமேலழகர் அந்த வாத்தியார் முண்டம், அந்த முண்டன் தப்பு தப்பா எழுதி வச்சு அந்த முண்டன் தப்பு பண்ணுங்காட்டி எல்லா தமிழர்களுக்கும் ஆட்டம், எல்லா தமிழருக்கும் முட்டாளாயிட்டானுங்க.
அதான், அதான்.
எல்லா தமிழருக்கும் முட்டாளாக காரணம் இந்த வாத்தியார் முண்டம் பண்ண வேலை தான்.
ஆமா சார்.
அதனாலதான் வெள்ளைக்காரன் அவன் ஒரு முட்டாள்.
வாத்தியார் வாத்தியார்.
அந்த முண்டத்தை நம்பி இந்த முண்டம், நம்ம அறிவுள்ள முண்டம், அறிவு அறிவுள்ள முண்டம், அறிவுள்ள முண்டம் போய் அறிவில்லாத முண்டத்திட்டு போய் பேசுது. நாம அறிவாளிகள், நம்ம அறிவில்லாட்ட போய் பேசுறோம்.
ஆமா, ஆமா.
அறிவாளிகிட்ட போய் முட்டாள்கிட்ட பேசலாமா?
உண்மதான், உண்மதான்.
அவன் அவன் அறிவே இல்லாதவன். அப்ப அறிவு இருந்தா பிரச்சனைக்கு தீர்வு சொல்லணும்ல. அறிவு இருந்தால், அறிவு இருந்தால் அது சிக்கலை தீர்க்க வேண்டும் வள்ளுவர் சொல்வார். அறிவு உனக்கு இருக்குமானால் அதன் உடலை ஒரு உன்னோட பிரச்சனையை தீர்க்க வேண்டும், அதுக்கு தான் அறிவுங்கிறாரு. அறிவுனா ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணணுங்கிறாரு.
ம்.
அறிவுனா ப்ராப்ளத்தை சால்வ் பண்ண வேணுங்கிறாரு. இங்க வெள்ளைக்காரன் பிரிட்டிஷ்காரன் ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணவே இல்லையே.
ம்.
நோயை கண்டுபிடிக்க முடியும். எதனால் நோய் வருதுன்னு கண்டே பிடிக்க முடியல அவனால.
ஆமா, ஆமா, ஆமா.
எதனால் நோய் வருது இது வரைக்கும் சொல்லவே இல்லை அவன். இதனாலதான் நோய் வருதுன்னு அடிச்சு சொல்றான் அவனே. இதனாலதான் நோய் வருதுன்னு சொல்லு. நான் சொல்றேன், நாங்கள் சொல்லுகிறோம், பசி சுரந்தாலே மரணம் நிச்சயம்ங்கிறோம். பசி சுரந்தாலே
மரணம் நிச்சயம்.
ஆஹ் நிறுத்துறா, அதை நிறுத்து நீ முதல்ல.
ம்.
பசி வெட்டி எடுறாங்கிறான். நீ நீங்க வந்து வெட்டி எடுக்கிறீல்ல, பசி வெட்டி எடு. பசிங்கிற ஒண்ணு வெட்டி எடுங்கிற நான் எங்க இருக்குன்னு தேடி கண்டுபிடி.
ம்.
நாங்க கண்டுபிடிச்சிட்டோம்ல.
ம். ஆமா.
நாங்க ப
நல்லா விளக்குனீங்க. நீங்க விளக்குனது எனக்கு நல்லா விளங்குச்சு. நீங்க நீங்க சொன்னீங்க. இப்பதான் காலையில சொன்னேன். அது சிங்கப்பூர்ல உள்ளவர் எனக்கு அனுப்பி விட்டாரு.
ஆ
நான் அவர்கிட்ட பேசி WhatsAppல பேசினேன்.
ம்
அவரு அனுப்பி விட்டாரு. நான் உடனே தொறந்தேன். நீங்க பேசிக்கிட்டு இருந்தீங்க. நான் அங்க இருந்தேன் ஆன்லைன்ல இருந்தேன் உங்க கூட.
ம் இந்த வீடியோ ரெக்கார்ட் ஆயிட்டு இருக்குது. அந்த ரெக்கார்ட் முடிச்சதை அனுப்புறேன். அ- அனுப்பிச்சு விட்ருங்க அவருக்கு, இப்போ பார்க்கட்டும்.
ஓ! யாரு தி- திரு திரு இதுக்கா திருவுக்கா?
யாருக்கு வேணாலும் அனுப்புங்க.
ஆ ஓகே, ஓகே. சரியா, சரியா.
நான் யூடியூப்ல போயிட்டு அதெல்லாம் ஏத்தி விட்டுருவேன். யாரு வந்து அதெல்லாம் ஏத்தி விட்டுருவேன். உலகத்துக்கு போயாகணும். நீங்க எனக்கு முக்கியம் இல்லை. யா- எனக்கு யாரும் முக்கியம் இல்லை. உலகம் தான் எனக்கு முக்கியம். இங்க யாரும் எனக்கு முக்கியம் கிடையாது. நான் பேசுறதெல்லாம் வெளி உலகத்துக்கு போயாகணும். ஆர்குமெண்ட்டுக்கு வந்தாகணும். என்னது, விவாதத்துக்கு வந்தாகணும்.
ஆ.
என்னைத்தானே கேட்பீங்க, என்னை கேளு.
இல்ல அந்த வீடியோல அந்த வீடியோல என்னைய பத்தி பேசுறீங்க.
ஆ?
அப்புறம் அந்த நீர் மருத்துவத்த போட்டு எல்லாத்தையும் பார்த்தேன்னா, என்னோட வே- என்னோட மூச்சு வாங்குறத பார்த்தா என்ன பயந்துருவானுங்க. அதனால தான் நான் இன்னும் அனுப்பாம இருக்கேன்.
ம்.
நான் அதெல்லாம் நிப்பாட்டிடுவோம். அவனுங்க எல்லாம் எனக்கு ஃபோன் பண்ண
அது அது மருத்துவருக்கு எனக்கு தெரியணும் இல்ல, எனக்கு தெரியணும் இல்ல,
ஓகே, ஓகே.
எனக்கு தெரியும். அடுத்தவனை பத்தி நாங்க ஏன் கவலைப்படணும்? நீ உங்களை பத்தி நான் ஏன் கவலைப்படணும்? நீங்க உங்க என்ன பிரச்சனை நான் உடனே தான் நீங்க கவலைப்பட்டே இருக்க வேண்டியதுதான். நீங்க கவலைப்பட வேண்டியது உங்க சொந்த இதெல்லாம் கவலைப்பட வேண்டியது. மருத்துவர் எதற்கு கவலைப்படணும்? மருத்துவம் பிரச்சனையை தீர்ப்பதற்கு தான் கவலைப்படணும். மருத்துவன் பிரச்சனையை தீர்ப்பதற்கு கவலைப்படணுமே தவிர உங்களுடைய கவலை பார்த்து நான் என்ன பண்ண போறேன்?
ஆமா. இல்ல, இல்ல. நீங்க கவலைப்படாதீங்க. எனக்கு எனக்கிட்ட வந்து கேள்விக்கு மேல கேள்வி கேட்டுருப்பானுங்க. இந்த ஃபாஸ்டிங்ல இருக்கேன். கேள்வி மேல கேள்வி கூட்டம் கேள்வி.
ஏய், என்னுடைய பிரச்சனை நீ ஏன்டா கவலைப்பட? என்னோட பிரச்சனை நீ ஏன்டா கவலைப்படுற? நீ தான் கேட்கணும்.
அதான், அதான் நான் தான் கேட்கணும்.
என் பிரச்சனை நீ ஏன்டா கவலைப்படுற?
இங்க ஒரு கட்டி இருந்துச்சு, எல்லாம் அமுங்கி போச்சு. இத கட்டி பெருசா பெருசா இருந்துச்சு, அமுங்கி போச்சு கொஞ்சம்.
ஆ ஆ, கட்டி சுருங்க ஆரம்பிச்சிருக்குது. கட்டி
சுருங்க ஆரம்பிச்சிருச்சு.
எல்லாரும் சுருங்கும். புற்றுநோய் கட்டி நல்லாகும்னு சொல்றோம்ல, என்ன கட்டி?
ஆமா, புத்துநோய் தான் நீங்க சொன்னா குணப்படுத்துவீங்களே.
ஆ,
புற்றுநோய் கரைஞ்சு போயிரும்.
புற்றுநோயை கரைஞ்சு போகும்பொழுது இதெல்லாம் நோயாக கூடுதல் நோயே கிடையாது. இது வந்து வெள்ளைக்காரன் பண்ண தப்பு, சாபக்கேடு. வெள்ளைக்காரன் பண்ண அந்த முட்டாள் பண்ண சாபக்கேடு. அறிவாளிகள், அறிவாளியாகிய தமிழர்கள் முட்டாளாக வெள்ளைக்காரன் போய் சிக்கிட்டு சீரழிகிறோம்.
ஆமா, ஆமாமா.
அறுவை சிகிச்சையில கெட்டிக்காரன், அதை ஒத்துக்கிறேன், அதை ஒத்துக்கிறேன். அறுவை சிகிச்சையில ஆள் தான், அறுவை சிகிச்சையில வெற்றி. நாங்க அறுவை சி- நாங்களும் அறுவை சிகிச்சை பண்ணணும். ஆனா நீ இப்ப அறுவை சிகிச்சையில கெட்டிக்காரன் தான், ஆனா ஆரோக்கியத்துல கெட்டிக்காரன் கிடையாது. அறுவை சிகிச்சை பண்ண வேண்டிய அது வேணா பண்ணுவேன். அறுவை சிகிச்சை பண்ணத்தான் முடியும், ஆரோக்கியத்தை கொடுக்க முடியாது. அறுவை சிகிச்சை அவ- அறுவை சிகிச்சைக்கு அவசரத்துக்கு தான். என்னது?
அவசரத்துக்கு.
நான் அதை வச்சுட்டு அவசர உதவின்னு என்ன தெரியுமா?
அவசர உதவி.
நிரந்தரமா கொல்றதுன்னு அர்த்தம். அதனால ஆரோக்கியம் கிடையாது. நிரந்தரமா நீ கொல்றதுக்கு தான் அறுவை சிகிச்சை பண்றான். அப்புறம் வேதனைப்பட்டு சாகணும். அப்புறம் அடுத்ததுக்கு அப்புறம் ஒரு கால் எடுத்ததுக்கு அப்புறம் என்ன பண்ண போற?
ஆமாமா. ஒண்ணும் செய்ய முடியாது.
ஒரு கை எடுத்துடுற, கால் எடுத்துடுற, எல்லாத்தையும் எடுத்து எடுத்துட்டே இருக்கிற. அப்ப என்ன எடுத்துட்டே இருந்தா?
எடுத்துக்கிட்டே ஒரு கம்பு குடுப்பான். கால எடுத்துட்டா ஒரு கம்பு குடுப்பான். ஒரு காக்கி ஒரு கால செஞ்சு குடுப்பான்.
ஆ, ஆ.
இந்த மாரி தான் செஞ்சுக்கிட்டே இருப்பான்.
அப்ப நிரந்தர தீர்வே இல்லை. அப்ப நீங்க தான் மனம், இங்கதான் மனம் வருது. இந்த ச- அது இப்ப கால் எடுக்கிறத விட செத்து போயிடலாம் இல்ல, கால் எடுக்கிறத விட.
சரி. ஆமாமா. இத படிச்சு குடுத்தாங்க. எனக்கு படிச்சு குடுத்தாரு. அக்குபிரஷர்ல வந்து படிச்சு குடுத்தாரு. நான் வந்து வேக்சின் போடல.
ஆ,
எல்லாரும் வேக்சின் போட்டானுங்க. நான் வேக்சின், பூஸ்டர் ஒண்ணுமே போடல. கோவிட் டைம்ல. நான் மாஸ்க் போடல. வெளிய சுத்திக்கிட்டு தான் இருந்தேன் காடி. காடி எடுத்து வெளிய தான் சுத்துனேன். அவனுங்க எல்லாரும் பார்த்துட்டு என்னைய பயப்படுறாங்க. "நீ என்ன மாஸ்க் போடாம வர? வராத என்கிட்ட" அப்படின்னானுங்க. நான் வெளிய எல்லாத்துக்கிட்டயும் போய் பேசிக்கிட்டு தான் இருந்தேன்.
ஆ,
ஆ ரெண்டாயிரத்து பத்துல இருந்து இதுவரைக்கும் மருந்து சாப்பிடல. ஆஸ்பத்திரிக்கே போனதில்ல. செக்கப் கூட போனதில்ல.
ம், ம்.
ரெண்டாயிரத்து பத்துல இருந்து.
சரி,
ஆஸ்பத்திரிக்கு போக வந்து எந்த சீக்கு வந்தாலும் பேசாம இருப்பேன். சாப்பிடாம.
சரி.
அவ்வளோதான்.
ஆ, சரிங்க. ம- நான் முடிச்சுக்கலாம். அடுத்த ஃபோன் வருது. அப்போ உங்களுக்கு இப்போ கட்டி குறைய ஆரம்பிச்சிருக்குது, கட்டி குறைய ஆரம்பிச்சிருக்குது. லேசான ஒரு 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 அரை விழுக்காடு முன்னேற்றம். நமக்கு நூறு விழுக்காடு முன்னேற்றம் வரணும். இப்போ ஒரு விழுக்காடு முன்னேற்றம் வர்றதாக நீங்க ஒரு விழுக்காடு வந்திருக்கலாம்னு நினைக்கிறேன்.
ம்.
ஒரு விழுக்காடு, ஒரு விழுக்காடு வச்சுக்கலாமா?
ஆ இன்னொன்னு நான் தூ ரெண்டு நாள் சரியா தூ தூக்கம் வரல. அதனால பிரச்சனை இல்ல. தூங்காம அப்படியே முழிச்சுக்கிட்டு தான் இருந்தேன்.
ம்.
அது கொஞ்சம் சூடு மாரி இருந்துச்சு உடம்பு. அதனால ஒண்ணும் இல்லல்ல.
அது போக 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 அது தூக்கத்தை கலைச்சி விடும்.
அது எனக்கு பிரச்சனை இல்ல. ஆ.
தூக்கத்தை கலைச்சி அது என்ன பண்ணுதுன்னா இந்த உடம்புடைய எல்லா சிஸ்டத்தையும் மாற்ற ஆரம்பிக்கும்.
ஆ. ஆ மாத்துது. அது எனக்கு உணர முடியுது.
ம்.
மண்டையில போயிட்டு என்னமோ செய்யுது. மாத்துது. என்னால உணர முடியுது.
மண்டையில போய் செய்யும். மண்டையில போய் முதல் மண்டையை குடைய ஆரம்பிக்கும். மண்டையை வந்து குடைய ஆரம்பிக்கும். மண்டையை ரிப்பேர் பார்க்க ஆரம்பிக்கும்.
அதான், அதான், அதான். அதான், அதான். அத என்னால உணர முடியுது. அந்த உணர்வு. அதனால தான் நான் அதுக்கு
ஆஹ் அப்ப முதல் எடுத்தோடனேயே, இது முதல் எடுத்தோடனே மூளையைத்தான் சரி செய்யும்.
ஆ.
எடுத்தோடனே முதல்ல மூளையைத்தான் சரி செய்யும்.
நல்ல வேள நீங்க விளக்குனீங்க. அப்ப
ஆஹ் அப்ப மூளையை சரி செய்ய, மூளை சரியாகும் பொழுது எல்லாமே சரியாகும். மூளை சரியாகிறப்ப அதுக்கு அதுக்கு மூளைக்கு அடியில் இருக்கிற மூளைக்கு அடியில் இருக்கிற அந்த மனோன்மணி சரியாகும்.
நல்லா தூங்குவேன். ஆ நல்லா தூங்குவேன். ஆமாமாமா. நீங்க சொல்றது உண்ம. உண்ம.
அப்ப மூளை சரியாகும்.
அதனால
அதுக்கப்புறம் மனோன்மணி ரத்தம் அழுக்கு இல்லை. ரத்தம் அழுக்கு இல்லாத பொழுது தூய ரத்தமா மாறுது. தூய ரத்தம் மாறும், தூய ரத்தமா மாறுகின்ற பொழுது முதல்ல மூளை தான் சரியாகும்.
ம். இந்த இதெல்லாம் வந்து எனக்கு பெருசா வந்துரும். மிந்தி பெருசா இருந்துச்சு ரெண்டு வருஷத்துக்கு முன்ன.
ஆ அதெல்லாம் எனக்கு தெரியாது, அதெல்லாம் தெரியாது. அதெல்லாம் வந்து உடம்பு அதுதான் முடிவு பண்ணணும்.
ஓகே.
எனக்கு அது வேணும் இது வேணும் அப்படிங்கிற எதிர்பார்த்தீங்கன்னா அது நடக்காது. அது இயற்கை முடிவு பண்றது. என்னது?
ஆமாமா.
எனக்கு ரெண்டு கம்பு முளைக்கணும், எனக்கு இங்க ரேடியேட்டர் வரணும், இங்க ரேடியல் வரணும், இந்த இடத்துல ஒரு கம்பு முளைக்கணும், எல்லாத்தையும் தெரியணும் அப்படிங்கறதெல்லாம் இந்த கற்பனையில இங்க இடம் இல்லை.
ம்.
புரியுதா?
இப்ப ரத்தத்த ரத்தத்த சுத்தம் பண்ணா மத்தது எல்லாம்.
அதெல்லாம் அது வந்து நீங்க என்ன பண்ணணும்னா இந்த தேவையில்லாத கற்பனையெல்லாம் தூக்கி அந்த தேவையில்லாத கற்பனையெல்லாம் வந்து இந்த இதுக்கெல்லாம் இதுல வைக்கக்கூடியது தூய்மையான வாழ்க்கை. எந்த கற்பனையும் இதுல இருக்கக்கூடாது. எந்த கற்பனையும் எதுவும் இருக்கக்கூடாது.
சரிங்க.
இது தூய்மையான வாழ்க்கை, அவ்வளவுதான்.
சரி.
இந்த தூய்மையான வாழ்க்கை வைத்துக்கொண்டு நீங்க ஏதாவது உங்க நீங்க இந்த தூய்மையை வைத்துக்கொண்டு என்ன உணர்றீங்களோ அதை நீங்க பிறகு சொல்லிக் கொடுக்கலாம்.
அருமை.
புரியுதா?
ஆமா, ஆமா. அது
அதுதான் விஷயமே தவிர மீண்டும் நாம வந்து பேசலாம். உங்களுக்கு ஒரு விழுக்காடு முன்னேற்றம் உணருது. நீங்க எப்ப வேணாலும் நீங்க எழுபத்தி ரெண்டு மணி நேரம் சொல்லியிருக்கிறேன். எப்ப வேணாலும் நீங்க சைவ உணவு சாப்பிட்டுக்கலாம். சரிங்களா? மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.
ஆ ரொம்ப நன்றி. ஓகே.